அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனில் பல இடங்களில் கேட்குறான் சகோதரர்களை, நம்ம பார்க்கலாம். இவர்களும் இவர்களும் சமமாவார்களா, இவர்களும் இவர்களும் சமமாவார்களா என்று கேட்பான். ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்லறங்கள் புரிந்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களும் இஸ்லாத்தை ஏற்காமல் கெட்ட செயல்களை புரிந்து நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். பல சிஃபாத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சில ஆயத்துக்களை நம்ம பார்க்கலாம். அப்போ நஜலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன் மாலக்கும் கைஃப தஹ்குமூன். அல்லாஹ் சொல்கிறான் அறுபத்தெட்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது முப்பத்தி ஆறாவது வசனத்தில், முஸ்லீம்களையும் முஜ்ரிமீன்கள் கிரிமினல்ஸையும், அதாவது இப்போ இறை மறுப்பாளர்கள் அவர்களையும் இதே மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். ஒருபோதும் அல்லாஹ் அப்படி ட்ரீட் பண்ண மாட்டான் என்பதுதான் இதனுடைய பதில். அடுத்ததாவது சூரத்து சாதுல நீங்கள் பார்க்கலாம், முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். அம் நஜலு நஜலுல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி கல் முஃப்சிதீன ஃபில் அர்த் அம் நஜலுல் முத்தகீன கல் ஃபுஜ்ஜார் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தவர்களையும் அதே நேரத்தில் ஷிர்கு செய்துவிட்டு கெட்ட அமல்கள் செய்தவர்களையும் ரெண்டு பேரையும் நம்ம வந்து சமமாக ட்ரீட் பண்ணுவோமான்னு அல்லாஹ் கேட்குறான். ஒருபோதும் அப்படி இல்லை. அல்லாஹ் நீதியாளனாக இருக்கிறான். தக்வா உடையவர்களையும் ஃபுஜ்ஜார்களையும் ஒன்றா ட்ரீட் பண்ணுவோமான்னு நல்லா சொல்லி கேட்குறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் பத்தொம்போதாவது வசனம், மமா எஸ்தவில் அஹ்யாவு வலல் அம்வாத் இன்னல்லாஹ யுஸ்மிவு மையஷா வமா அன்த பி முஸ்மிம் மன் ஃபில் குபூர். உயிருடன் இருப்பவர்களும் மரணித்தவர்களும் ஒன்று கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஆயத்தில். நிச்சயமாக அல்லாஹ் வந்து அல்லாஹ் யார் நாடுறானோ அவங்களை கேட்கும்படி செய்வான், உங்களால் வந்து கபரில் இருப்பவர்களை கேட்க வைக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரத்து ஜுமரில் அஃபமன் ஷரஹல்லாஹு சதுரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரிம் மின் ரப்பிஹி ஃபவைலுல் லில் காசியதி குலூபுஹும் மின் திக்ரில்லா உலாயிக ஃபி தொலாலி முபீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அல்லாஹ் என்ன கம்பாரிசன் பண்ணுறான்னா இந்த இடத்துல அல்லாஹ் வந்து ஒருத்தருடைய உள்ளத்தை விரிவாக்கி வச்சிருக்கிறான். அவர் என்ன செய்கிறாரு, இஸ்லாத்தில் இருக்கிறாரு, மேலும் வந்து அல்லாஹ்விடமிருந்து ஒரு நூரை பெற்றுக்கொள்கிறார். அதே நேரத்தில் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களுடைய உள்ளங்கள் கடினமாகிவிட்டது அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும், அவங்க வந்து தெளிவான வழிகேட்டில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அல்லாஹ் கேட்குறான் சூரத்து ஜுமரில் ஒன்பதாவது ஆயத்தில், அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா லைலி சாஜிதா வ காயிமன் யஹ்தருல் ஆஹிரதி ஆஹிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பிஹி குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடியவனும் சஜ்தா செய்யக்கூடியவனும் இரவில் நின்று தொழக்கூடியவனும், மேலும் அவன் வந்து எப்படிப்பட்டவன், மறுமையை பயப்படுகிறான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறான்.
என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கற்றவர்களும் கல்லாதவர்களும் ஒன்றாகி விடுவார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒருபோதும் ஒன்றாகி விட மாட்டார்கள். அடுத்தது ஃபமன் எத்தகி பி வஜ்ஹிஹி சூ அல் அதாப் யௌமல் கியாமா வக்கீல் அலி தாலிமின தூக்குமா கும்தும் தக்சிபூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்கத்தில் நிம்மதியாக பிரவேசிக்கக்கூடியவர்களும் மேலும் தண்டனையோடு இருக்கக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள் என்பது போல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தாலிமூன்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் செய்ததற்கு இப்போது சுவையுங்கள் தண்டனை என்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்தில் லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன கைரு உலி துரரி வல் முஜாஹிதூன ஃபி சபீலில்லா பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் வ தல்ல அன்ஹுல் முஜாஹிதீன பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் அலா காயிதீன தரஜத்தன் வ குல்லன் வாதல்லாஹுல் ஹுஸ்னா என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னா, போருக்கு செல்லக்கூடியவர்களும் அல்லாஹ்வின் பாதையில் கடுமையாக போரில் சிரமப்படக்கூடியவர்களும் அல்லாஹ்வாக போர் செய்யக்கூடியவர்களும் அதே நேரத்தில் வீட்டில் சும்மா உட்கார்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் சமமாகி விடுவார்களா என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல ஒரு விதிவிலக்கம் கொடுக்குறான். யாரால் முடியவில்லையோ அவர்கள் மீது அது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சமமாகி விடுவார்களா என்பது போல அல்லாஹ் கேட்கிறான். ஒருபோதும் சமமாக மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். வதரபல்லாஹு மசலன் ரஜுலைனி அஹதுஹுமா அபுகம் வயக்திரு அலா ஷையின் வஹுவ குல்லுன் அலா மௌலாஹு ஐனமா யுவஜ்ஜிஹு லா யாதி பி ஹைரின் ஹல் யஸ்தவி ஹுவ மன் யஅமுரு பில் ஆதலி வஹுவ அலா சிராத்தில் முஸ்தகீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறான் ரெண்டு மனிதர்களை பற்றி. ஒருத்தன் வந்து வாய் பேச முடியாதவனாக இருக்கிறான், எதன் மீதும் சக்தி பெற முடியாதவனாக இருக்கான். இந்த இடத்துல காஃபிர்களை பற்றி சொல்லப்படுது. அவன் தன்னுடைய எஜமானனுக்கு ஒரு சுமையானவனாக இருக்கிறான். அவன் எங்கே போனாலும் நல்லதை கொண்டு வர்றதில்லை. இப்படி ஒருத்தவன் இருக்கான். அதே நேரத்தில் இன்னொருத்தவன் இருக்கான். அவன் எப்படிப்பட்டவன்னா, அவன் வந்து இஸ்லாத்தில் இருக்கிறான் உறுதியாக, மேலும் நீதியை வந்து நிலைநாட்டுகிறான், நேர் வழியில் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகி விடுவார்களா? ஒருபோதும் ஒன்றாகி விட மாட்டார்கள். அடுத்தது சூரத்துல் ஹஷரில் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபதாவது வசனம், லா எஸ்தவி அசாபுல் நாரி அசாபுல் ஜன்ன அசாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசுன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தில் தங்கக்கூடியவர்களும் சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடியவர்களும் ஒருபோதும் ஒன்றாக மாட்டார்கள் என்பது போல் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். அடுத்தது லா எஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வ காத்தல உலாய்க ஆதமு தரஜாத்தி மின் அல்லதீன அன்ஃபகு மின் பஅது வ காத்தலு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ரெண்டு பேர் சமமாக மாட்டார்கள் என்று இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். யாருன்னா, ஒருத்தர் வந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறார், மேலும் வந்து மக்கா வெற்றி கொள்வதற்கு முன்னாடி அவர் ஜிஹாத் செய்யக்கூடியவராக இருக்கிறார். இவரும் அதன் பிறகு செலவு செய்தவர்களும் மக்கா வெற்றிக்கு பிறகு செலவு செய்தவர்களும் ஒன்றாகி விடுவார்களா என்று அல்லாஹ் என்பது போல கேட்குறான். இல்லை, கூலியில் அவங்க டிஃப்ரென்ஸ், நன்மைகளில் பாரிய ஒரு டிஃப்ரென்ஸ் அவங்க மத்தியில் இருக்கத்தான் செய்யுது. சூரத்துல் மாயிதால அடுத்து நூறாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, குல்லா யஸ்தவில் ஹபீசு வ த்வய்யிபு, அதே நேரத்தில் வலவ் ஆஜபக கசரத்துல் ஹபீசி என்று அல்லாஹ் சொல்கிறான். முஹம்மதே, கூறுங்கள், ஹப ஹப ஹபீஸும் தொய்யிபும் ஒன்றாவாது என்று சொல்கிறான். ஹபீஸ்னா என்ன? கெட்ட அமல்கள், கெட்ட கொள்கைகள், கெட்ட நபர்கள், கெட்ட உணவுகள். இதுவும் அதே நேரத்தில் சுத்தமான ந நபர்கள், சுத்தமான அமல்கள், நல்ல அமல்கள், நல்ல கொள்கைகள், நல்ல உணவுகள், இது ரெண்டுமே ஒருபோதும் சமமாவாது என்று சொல்கிறான் அல்லாஹ். ஹபீஸ் அதிகமாக இருந்தாலும் சரி ஒருபோதும் சமமாவது என்று சொல்கிறான். அடுத்தது ஹல் குல் ஹல் எஸ்தவில் ஆமா வல் பசீர் அஃபலா தத்தஃபக்கரூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது பார்வையற்றவர்களும் அதே நேரத்தில் வந்து பார்க்கக்கூடியவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நீங்கள் தஃபக்குர் செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். அடுத்ததாகுது தொரபல்லாஹு மசலன் ரஜுலன் ஃபீஹி ஷுரகாவு முத்தஷாக்கி சூன வ ரஜுலன் சலாமன் லி ரஜுலின் சலாமன் லி ரஜுலின் ஹல் எஸ்தவியானி மசலா அல்ஹம்துலில்லாஹி பல் அக்ஸருஹும் லா யஅலமூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறான். ஒரு அடிமை இருக்கான், அவனுக்கு நிறைய எஜமானர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்களுக்குள்ள முரண்பட்டு கொள்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு அடிமை இருக்கிறான், அவன் ஒரே ஒரு எஜமானுக்கு தான் சொந்தக்காரன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகி விடுவார்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல வந்து காஃபியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள ஒரு வேறுபாட்டை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நிச்சயமாக அவர்கள் சமமாக மாட்டார்கள். அடுத்தது குல் ஹல் எஸ்தவில் லதீன யாலமூன வலதீன யாலமூன். இது நம்ம முன்னாடியே வமா எஸ்தவில் ஆமா வல் பசீரு வல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத் வலல் முசி முசீவு கலீலம் மா ததக்கிரூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது பார்வை உள்ளவரும் அதே நேரத்தில் வந்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களும் அதே நேரத்தில் வந்து பார்வையற்ற கெட்ட அமல்களை செய்யக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள் என்பது போல் அந்த இடத்துல சொல்கிறான். இந்த இடத்துல முஸ்லீம்களையும் காஃபிர்களையும் ஒரு இதுவாக சொல்கிறான். அடுத்தது அஃபமன் யாலமு அன்னமா உன்சில இலைக்க மிர் ரப்பிக்கல் ஹக் கமன் ஹுவ ஆமா இன்னமா ததக்கிரு உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறக்கப்பட்டது சத்தியத்தை ஒருத்தவன் தெரிந்து வைத்திருக்கிறான். இது அல்லாவிடமிருந்து வந்த சத்தியம் என்று அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். அவனும் கண் பார்வையற்றும் சமமாகி விடுவானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். ஸோ இந்த வமன் ஆராதன் திக்ரி ஃபைனலுஹும் ஐஷதன் தொங்க வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. யார் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் தூரப்படுறாங்களோ, தூரமாக போகிறாங்களோ, அதாவது குரானை விளங்குவது, அதை வந்து அமல் செய்வது, இதை விட்டு தூரமாக போகிறாங்களோ, நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கடினமான ஒரு வாழ்க்கை இருக்கும், மறுமை வாழ்க்கை இருக்கும். மறுமையில் கண் பார்வையற்றவராக அவர் எழுப்பப்படுவார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஸோ இத்தனை இடங்கள்ல அல்லாஹ் வந்து ஒரு கம்பேரிசனை ஏற்படுத்தி எக்ஸாம்பிள்ஸை சொல்லி நல்லவர்களும் கெட்டவர்களும் சமமாக மாட்டார்கள், ஈமான் கொண்டவர்களும் ஈமான் இல்லாத காஃபிர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் வந்து நிறைய இடங்கள்ல இப்படி சொல்கிறான். கிட்டத்தட்ட பதினாறு இடங்களை நம்ம பார்த்தோம். அதனால் நம்ம வந்து நல்லவர்கள் என்று அவங்களுக்கு சொல்லக்கூடிய பண்புகளை நம்ம எடுத்துக்கொள்வோம், நல்ல அமல்கள் செய்வோம். கெட்டவர்கள் என்று சொன்ன அந்த பண்புகளை விட்டு தூரமாகுவோம். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நமக்கு எல்லாருக்கும் தேவை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் வந்து சொர்க்கத்துக்குரிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.